Hi friends, one day ட்ரிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சிறப்பாக தரமாக குளித்து enjoy பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த ஸ்பாட்டு நான் சொல்கிறேன். வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இங்கே குளிக்காதீங்க, சேறு தண்ணியாக இருக்குது. ஆனால் நல்ல தண்ணி. செருப்பெல்லாம் யாருங்க இங்கே தூக்கிட்டு போகிறோம்? ஊரில் டப்பி கூட யாருன்னு சகிலா மாதிரி சவுண்டு விட்டுட்டு இருக்க.
அவன் அவன் முழுங்கிருவானா உள்ள.
போடா, கழுத்தில் ஓடு. ஏய், உன் கழுத்தில் ஓடுக்கா. டேய் துண்டா கொண்டாடா, கொண்டா
எங்களத்துல ஓட்ட எங்க இடத்துல ஓட்ட நிறையா
கொண்டாடா இங்கே. அம்மா அவனை பெத்த நேரத்துக்கு எங்கிட்டாவது பால் குடம் எடுத்துக்கலாம் போ. சிலு சிலுவென்று தண்ணியில இறங்கிட்டோம். நீ எங்க தலையெழுத்தை யாராலே மாத்து. ஆத்தாடி ஆத்தாடி ப்ரோ பாருங்க ஐயா, இவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குது. டேய் காப்பாத்து யாருமே. ஏய் ஐயோ ஐயோ, தலைய முழுகி தண்ணி போயிட்டு இருக்குடா சாமி. ஏ பாறையா, இத பாத்துக்க எப்படி வந்து. என்னடா பாறையா? ஐயோ, வந்தவனே அடி வாங்கிட்டோம். ஏறா ஏறா.
This is ராசா வாய்க்கால். இங்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை, நேற்று நல்லா மழை பெஞ்சு இப்போ தண்ணி நல்லா அருவி மாதிரி கொட்டிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க நாங்கள் எப்படி இந்த வெள்ளத்தில் இறங்கி குளிக்க வந்திருக்கோம்னு. இதுதான் அந்த ஸ்பாட். இங்கே வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பார்த்துக்குங்க, நம்ம பசங்க எல்லாம் ஜம்முன்னு வந்து இங்கே குளிக்க போகிறோம். அங்கே பாருங்க ஒரு காட்டுறமா. சரி தம்பி நீங்கள் ஆ ஓகே.
தண்ணியில தான் ரெடி.
இங்கே நம்ம இன்னைக்கு குளிக்கிறதையும் கும்மாளம் அடிக்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வீடியோவில். இல்லை இல்லை இல்லைடா, என்னடா அது இவ்வளோ ஆழமாக இருக்கு? மகளே பார்த்துங்க, நம்ம பையன் உள்ள மூழ்கி தண்ணியில் மூழ்கியிருக்கான். கொஞ்சம் அப்படி முன்னாடி போ. எனக்கு ரொம்ப ஆழமாக இருக்குமா?
ஆள சரியான ஆளா.
அப்போ இன்னைக்கு சதாம் ஹுசேன் கதை முடிந்தது. குதிங்க குற்றாலத்தில் குதிரா. இந்த டைமிங் யாரும் இங்கே வந்து குளிக்காதீங்க, குழந்தை பிள்ளைகள்லாம் கூட்டி வராதீங்க, இங்கே வந்து துவைக்காதீங்க, அழுக்கா போகுது தண்ணியில். சரிங்களா? இதுதான் நம்ம சொன்ன அந்த ராசா வாய்க்கால். இங்கே தான்
அவனை கூப்பிடுறாங்க அம்மா.
குதிரை குதிரா குதிரா டக்குன்னு குதிங்கடா, கொண்டே பண்ணுங்களா. சூப்பர்.
எப்பயும் போலதானா? அவளாக்கெல்லாம் இல்லைண்ணா.
ஏண்டா டைவ் அடிச்சு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு.
டைவ் அடிக்க தெரியுமாண்ணா உனக்கு? டைவ் அடிக்க தெரியுமா?
அதனால தம்பி உன் பேர் என்னப்பா? ஆதி. ஆதி வந்து சூப்பராக டைவ் அடிக்கிறாரு. இப்போ ஆதியோட டைவை பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள டைவ் பார்க்க. Okay, dive start. Wow, what a dive. நீங்க இவர் நம்ம கூட வந்த ஒரு வரி புலி தான். இவர் டைவை பாருங்க. அம்பே கவரிமான், நீங்க குளிக்கலீங்களா? கமான், வாங்க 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 வாங்க.
சரி அங்கிட்டு
முழுகிட்டோம் தண்ணியில.
நீ நினைச்சிட போதா?
வா.
பிரபு ஹரிராம்.
ப்ளீஸ்.